பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பால்வளத்துறை சார்ந்த சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ பால் உற்பத்தியில சிறந்து விளங்குறவங்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய வாரங்களில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு இன்சென்டிவ் தொடர்பாக அறிவிப்புன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது என்ன மாதிரி அறிவிப்பு சார்?
தம்பி, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் யூனியன் வந்து கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய லாஸில் போயிட்டு இருந்து அக்யூமுலேட்டட் லாஸ் இருந்தது. இப்போ அதையெல்லாம் தாண்டி கடந்த ஆண்டு 4 கோடி ரூபாய் அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஃபிட்டை வந்து நான் வந்து ஃபார்மர்ஸுக்கு ஏதாவது விதத்தில் திரும்ப கொடுக்க வேண்டி கோயம்புத்தூரில் உள்ள ஃபார்மர்ஸுக்கு வந்து அவங்க கேட்டில் ஃபீடுக்கு ஒரு கிலோவுக்கு 3 ரூபா, அப்படி பார்க்க சமயத்தில் ஒரு மூட்டைக்கு வந்து 150 ரூபா வந்து நாங்கள் மானியமாக கொடுக்க அவங்க ஒரு டிமாண்ட் கேட்டாங்க. அதுக்கான உத்தரவை நாங்கள் பிறப்பித்திருக்கோம். அவங்களுக்கு அது போக போகுது. ஸோ இதே மாதிரி நாங்கள் வந்து மாநிலத்தில் வந்து எங்கேயுமே எந்த ஒன்றியமோ எந்த கூட்டுறவு சொசைட்டியோ நஷ்டத்தில் இயங்கக்கூடாதுன்னு சொல்லி அதற்கான நிறைய ஸ்ட்ராட்டஜிக்காக பிளான் பண்ணி போட்டதன் விளைவாக ஏகதேசம் அனைத்து மாவட்டங்களும் லாப நோக்கில் வந்துட்டுது. இந்த லாபத்தை வந்து நாங்கள் இன்சென்டிவைஸ் பண்ணி, அதாவது போனஸாக இல்லைன்னா ஃபீடுக்கு இன்சென்டிவாக அது எந்த வழியை திரும்ப நாங்கள் கொடுக்கோம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான அறிவிப்பா விரைவில் வரும்.
தம்பி, அது நாங்கள் வந்து இதை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரே நாளில் அறிவிக்க முடியாது. அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் அவங்க என்ன விரும்பாங்களோ அதன் அடிப்படையில், ஆனால் எல்லா இடத்துலையும் லாபத்தை உருவாக்கி அந்த பணத்தை மக்களுக்கு திரும்ப கொடுக்கத நாங்கள் வந்து ஒரே ஸ்கேலாக கொண்டுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வெகு விரைவில் இது வந்து எல்லா இடத்துக்கும் வந்துடும். ஏன்னா இப்போ வந்து நட்டத்தில் இயங்கக்கூடிய ஒன்றியங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. எல்லாமே ஓரளவுக்கு லாபத்தில் இயங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு தான் நல்ல லாபம் பார்க்கக்கூடிய சங்கங்களாக ஒன்றியங்களாக இன்றைக்கு மாறி வருகிறது. இது ஒரு நல்ல ட்ரெண்டாக நான் பார்க்கேன். நல்ல மகிழ்ச்சியான விஷயம்.
70 லட்சம் லிட்டர் பால் கையாள்வதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தியிருக்கோம்னு சொல்றோம். இப்போ எவ்வளோ ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் சார்? என்ன மாதிரி நடவடிக்கைகள் இந்த 70 லட்சம் லிட்டர் பாலை நம்ம கையாள்வதற்கு அறிவுறுத்தல்கள் கொடுத்திருக்கோம்?
இப்போ தம்பி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலே வந்து ஒரு 37-38 லட்சம் கையாண்டுட்டு இருக்கோம். அது போக பால் உபப்பொருட்களை பார்த்தோன்னா அது இன்னும் கொஞ்சம் வரும். இப்போ நம்ம வந்து நம்ம இப்போ இருக்க கெப்பாசிட்டிக்கு ஒரு 50 லட்சம் லிட்டர் வரை நம்ம கையாள முடியும். அது வந்து 70 லேக்ஸை நம்ம ஏன் கூடுனா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், லோன் டு ஆல் ஃபார்மர்ஸ்னு அனைத்து விவசாயிகளுக்கும் கடன். ஆனால் இது வெறும் வெற்றி முழக்கம் இல்லை. நீங்கள் எந்த இடத்துலையும் போய் தமிழ்நாட்டில் விவசாயிகிட்ட கேளுங்க, அவங்களுக்கு கடன் தேவைன்னா நாங்கள் வழங்க ஏற்பாடு பண்ணிடுவோம். அதே போன்று நல்ல ப்ரைஸிங் கொடுக்கும், எல்லா இன்புட் சர்வீசஸ் கொடுக்கும். அதில் நிச்சயமாக பால் உற்பத்தி வந்து கூடும். பால் உற்பத்தி கூடுதலாக வரும்போது அதை சமாளிக்க வேண்டியதான் இந்த கட்டமைப்புகளையும் ஹேண்ட் இன் ஹேண்ட் கையோடு நாங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லாபத்தில் இருக்கக்கூடிய சொசைட்டி அந்த லாபத்தினுடைய பங்கை நாங்கள் மக்களுக்கு கொடுக்க சமயம் அது ஒரு பெரிய தொகை அவங்களுக்கு திரும்ப போகுது. அப்போ ஏற்கனவே விலை உயர்வு, அதுக்கப்புறம் ஊக்கத்தொகை, சிறந்த பாலுக்கான ஊக்கத்தொகை, அதுக்கு பிறகு நம்முடைய ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறனால கூடியிருக்கக்கூடிய பணம், அதாவது ஒரு லிட்டருக்கு 3 முதல் 6 ரூபாய் அதனால் கூடியிருக்கு. இது போக இப்போ நாங்கள் போனஸாக இந்த லாபத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த தொழில் வந்து ஒரு வயபிளான, அதாவது எக்கனாமிக்கலி வயபிள், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல சிறந்த தொழிலாக மாற இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக வந்து கிராஜுவலாக இந்த பால் வந்து ஏறும். அதுக்கு வந்து அந்த கட்டமைப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
பிரதமர் இடம்பெற்றிருந்த மேடையில நடிகை ஐஸ்வர்யா ராய் பேசியிருந்த ஒரு கருத்துக்கு நீங்க வரவேற்பு கொடுத்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க, அது தொடர்பாக?
நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, நம்ம பிரதமர் வந்து எல்லாமே உருட்டு தான். ஒரு உதாரணமாக நேற்று கோயம்புத்தூர்ல பேசியிருக்காது, இயற்கை மருத்துவத்திற்கு நாங்கள் உலகத்துக்கே வழிகாட்டுகிறோம்னு சொல்லாரு. நீங்கள் எல்லாம் கொங்கு மண்டலத்தில் உள்ள ஆட்கள், நீங்கள் இங்கே உள்ள கோழிப்பண்ணை உரிமையாளர்கள்ட்ட எக்ஸ்போர்ட்டுக்கு நீங்கள் போடக்கூடிய முட்டையும் உள்ளூரில் விற்கக்கூடிய முட்டையும் வித்தியாசம் கிழங்க. ஏன்னா உள்ளூரில் இவங்க விற்கக்கூடியதெல்லாம் நிறைய கெமிக்கல் ரெசிடியூஸ் இருக்குது. ஆனால் வெளிநாட்டுக்கு அனுப்புவதை மட்டும் எப்படி அனுப்பாங்க? நல்ல ஆர்கானிக் முறையில் தயார் பண்ணி அனுப்பாங்க. நீங்கள் வெளிநாடுகளில் அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் முன்னாலேயே வச்சுட்டான். ஆர்கானிக் வந்து அங்கே ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. இவங்க இது எல்லாமே எதையாவது பொய்ய பேசிட்டு இருக்காது. அந்த அம்மா பேசின விஷயம் ஒரு நல்ல கருத்து. ஏன்னா பிரதமர் இந்த மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் நடந்த போது பிரச்சாரத்தை வந்து சொன்னார், ஒரு வேட்பாளருக்கு பேரை சொல்லி, he belongs to a good caste, இவர் ஒரு நல்ல சாதியை சார்ந்தவர். ஒரு பிரதமர் ஒரு சாதி நல்ல சாதி அப்படின்னா மோசமான சாதி இருக்கா? இப்படி அவர் ஊரு ஊரா ஒவ்வொரு இடத்துலையும் போய் அந்த இடத்துக்கு ஏற்றபடி பேசுகின்ற சூழல்ல மதத்தின் அடிப்படையில் கிளியர் டிவிஷன். இப்ப நீங்க வந்து பீகார்ல பேசியிருந்தாரு, காங்கிரஸ் கட்சி முஸ்லீம் லீக் மாவோயிஸ்ட் காங்கிரஸ் ஆக மாறிவிட்டதுன்னு பேசுறாரு. அப்போ ஒரு சமூகத்தை அப்படி பிரித்து அடையாளப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட பிரதமர் இருக்கக்கூடிய மேடையில் ஒரு அம்மா தைரியமாக ஒன்றுதான் சாதி, அது மனித சாதி என்ன பேசியிருக்குன்னா உண்மையிலே அந்த துணிச்சலை நான் பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன். இது போன்ற கருத்துக்கள் எல்லாரும் பேசணும். இது வந்து மோடி அவர்களுக்கு அந்த மேடையில் எவ்வளோ ஒரு மன வருத்தத்தை உருவாக்கி இருக்கான்னு நீங்களே யோசித்து பாருங்க.
பிகார் தேர்தலை அடுத்து பாஜகவின் கீழ்நிலை தொண்டர்களிலிருந்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வரை இந்த தேர்தலோட பிரதிபலிப்பு வந்து தமிழ்நாட்டிலும் இருக்கும், அதனோட இம்பாக்ட் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கும்னு சொல்றாங்க. மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாட்டிலையும் பீகார் தேர்தல் எதிரொலிக்கும், அது போல இங்கேயும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தின உங்க கருத்து?
அப்படி ஒரு பிரதிபலிப்பு வந்தால் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் அங்கே ரெண்டு தான் தம்பி, ஒன்று எஸ்ஐஆர் தொடர்ந்து நடைபெற்ற மோசடிகள். ரெண்டாவது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்னால் 10,000 ரூபா என்னச்சாங்க கொடுக்காங்க. அது பெண்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின்னு சொல்லப்படுகிறது. எதிரணியில் வந்து கூட்டணிகளில் சில காலதாமதங்கள், சில இடைவெளிகள்லாம் இருந்ததாகவும் பல்வேறு கருத்துக்கள் வருது. தமிழ்நாட்டில் இது ஒன்றும் இல்லை. கூட்டணி நல்ல வலுவாக இருக்குது, மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கோம். எஸ்ஐஆரை எந்த இப்படியும் எதிர்கொள்வதற்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் எங்களுடைய தொண்டர்களை உற்சாகமூட்டி அதை உறுதியேற்று தொண்டர்கள் களத்தில் நின்று செய்துட்டு இருக்காங்க.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியுடன் பிரவீன்.